அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது தனிப்பாடல். ஔவையார் எழுதிய தனிப்பாடல் ஒன்றை இன்று நாம் காண்போம். அதற்கு முன் தனிப்பாடல் என்றால் என்ன என்பது குறித்து அறிவோம். அகம், புறம், அறம், பக்தி என பல்வேறு காலகட்டங்களில் தமிழ் இலக்கியங்களின் பொருண்மை பலவாறாக இருந்து வந்துள்ளது. இப்பொருண்மைகளில் பல்வேறு காலங்களில் வாழ்ந்த புலவர்கள் பலர் பாடிய உதிரி பாடல்களின் தொகுப்புகளே தனிப்பாடல்களாகும். தனிப்பாடல்கள் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பெறுகின்றன. தனிப்பாசுரத்தொகை, தனிப்பா மாலை, தனிச்செய்யுள் சிந்தாமணி, தனிச்செய்யுட்கோவை, தனிப்பா மஞ்சரி, தனிச்செய்யுட்கொத்து, தனிப்பாடல் திரட்டு எனும் பல பெயர்களில் தனிப்பாடல்கள் தொகுக்கப்பெற்றுள்ளன. தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரில் முதன் முதலில் தனிப்பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் தில்லையூர் சந்திரசேகர கவிராய பண்டிதர். இவர் தொகுத்த பாடல்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஒன்று. இது இரண்டு பாகங்களாக வெளியிடப்பெற்றுள்ளது. இந்நூல் இராமநாதபுரம் பொன்னுசாமி தேவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் தொகுக்கப்பட்டது. தமிழில் தனிப்பாடல்களை பாடிய சில புலவர்களை பற்றி அறிவோம். ஔவையார், கம்பர், ஒட்டக்கூத்தர், காளமேகப் புலவர், ஜெயங்கொண்டார், புகழேந்திப் புலவர், சத்திமுத்தப் புலவர், அந்தகக்கவி வீரராகவ முதலியார் ஆகியோர் தனிப்பாடல்களை மிகுதியாக பாடிய புலவர்களாவர். தனிப்பாடல் திரட்டு நூலில் காளமேகப் புலவரின் பாடல்களே அதிக அளவில் இடம்பெற்றுள்ளன. இவருடைய இரட்டுற மொழிதல் அல்லது சிலேடை வடிவிலான பாடல்கள் மிகுதியாக காணப்படுகின்றன. தனிப்பாடல்கள் மூலம் நாம் அறியக்கூடிய செய்திகள்: கிபி பத்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையில் ஆட்சி செய்த ஒரு சில வேந்தர்கள், சிற்றரசர்கள், ஜமீன்தார்கள் ஆகியோரின் கொடைத்திறம், ஆட்சி சிறப்பு, வீரம் முதலியவற்றையும், கவிஞர்கள், கலைஞர்கள் போன்றோரின் கல்வி, தொண்டு முதலிய வரலாறுகளையும், அக்காலத்தில் வாழ்ந்த மக்களின் நாகரிகம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றையும் நாம் இத்தனிப்பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். இனி பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ள வான்குருவியின் கூடு எனும் ஔவையார் பாடல் குறித்து காண்போம்.
வான்குருவியின் கூடு, வல் அரக்கு, தொல்கரையான், தேன், சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல வேண்டாம்காண் எல்லார்க்கும் ஒவ்வொன்று எளிது. இப்பாடலில் நாம் பார்ப்பதற்கு எளிமையாக தெரியும் சில விஷயங்களை, சில செயல்களை நம்மால் செய்ய முடியாது. அவற்றை அற்பமாக நினைக்கும் அஃறிணை உயிர்கள் எளிமையாக செய்து முடிக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. முதலில் வானத்திலே பறக்கக்கூடிய குருவிகள் கட்டக்கூடிய கூடு. இரண்டாவது, ஒரு வகை குளவியால் சேகரித்து உருவாக்கப்படும் அரக்கு போன்ற இயற்கை பசை. மூன்றாவது தொல்கரையான். பழங்காலத்திலிருந்து கரையான்கள் சிறிது சிறிதாக சேர்த்து செய்யக்கூடிய புற்று. தேனீக்கள் தமக்காக கட்டும் தேனடைகள். அதுபோல் சிலந்திகள் தாம் வாழ்வதற்காக பின்னும் வலை, சிலந்தி வலை. இவை பார்ப்பதற்கு அற்பமாக மிகவும் எளிமையானதாக தோன்றலாம். ஆனால் இதை நாம் செய்வது என்பது கடினம். இதைத்தான் ஔவையார் அவர்கள் இப்பாடலில் வான்குருவியின் கூடும் வல்லரக்கும் தொல்கரையான், அதாவது கரையான் கட்டக்கூடிய புற்றும் தேன் அடைகளும் சிலந்தி வலைகளும் யாவர்க்கும் செய்யரிதால், யாவர்க்கும் செய்யரிதால் என்றால் எல்லாருக்கும் செய்ய முடியாது, எல்லாராலும் செய்ய முடியாது. எனவே யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம். நான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப வலிமையானவன், பெரியவன் என்று பேசி தம்பட்டம் அடிக்க வேண்டாம். எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது, எல்லோருக்கும் ஒவ்வொரு செயல் எளிமையானதாக இருக்கும். அதனால் நான் தான் உயர்ந்தவன் என்ற செருக்கோடு நீங்கள் திரிய வேண்டாம் என் என்பதை இப்பாடல் விளக்குகின்றது. ஒட்டுமொத்தமாக இப்பாடலில் தூக்கணாங்குருவி, குளவி, கரையான், தேனீ, சிலந்தி என ஆகிய அஃறிணை உயிர்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாராலும் செய்ய முடியாது. எனவே நான் தான் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வலிமை பெற்றவன் என்று யாரும் சொல்லித் திரிய வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியம் எளிமையாக இருக்கும். இதை புரிந்து கொண்டால் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று உயர்வு தாழ்வு கருதாமல் அனைத்து உயிர்களிடத்தும் சமமாக அன்பு பாராட்டி வாழ்வோம் என்பதை இப்பாடல் விளக்குகிறது. இதுவரை நாம் ஔவையாரின் தனிப்பாடல் குறித்து பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.